ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என் மூஞ்சி தெரியுதா? இருட்டாக இருக்கும், வேர்த்து விறுவிறுத்து போயிருக்கேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காலையில் கரெக்டாக 9:10க்கு மலை ஏற ஆரம்பித்தேன். மலை ஏற ஆரம்பித்து ஒரு மணி நேரம் ஆகுது. என் வாழ்க்கையில் இன்றைக்கி தான் முத முதல் sathuragiri ஏறுறேன். ஆனால் என் சேனலில் ஏகப்பட்ட sathuragiri வீடியோ வந்திருக்கும். அது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம சதுரகிரிக்கு வந்து நான் எத்தனையோ தடவை வந்திருக்கேன். ஆனால் அது எல்லாமே நானாக வந்திருக்கேன், இல்லை என்னை யாராவது கூப்பிட்டு வந்திருக்காங்க. முத முத வந்து நான் ஒரு புதுசாக ஒரு 15 பேரை வந்து நான் ரெடி என் கூட நான் கூட்டிகிட்டு வர்றதுன்றது வந்து எனக்கு ஒரு இதான் முத முத எனக்கு இது ஒரு புது அனுபவமாக இருக்குது. நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருந்த sathuragiri வீடியோவை பார்த்து நிறையா பேர் எனக்கு வந்து sathuragiri போகணும் sathuragiri போகணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் ரூட்டு சொல்லி பார்த்தேன். நிறையா பேருக்கு வந்து போனவங்க ஈஸியாக போயிடுறாங்க. போக முடியாதவங்க, அதாவது பெருசாக வெளியே ட்ராவல் பண்ணி பழகாதவங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்க ஏன் நம்மளே கூட்டி போயிட்டான்னா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நான் sathuragiri போயிடலாம், என் கூட வர விருப்பப்படுறவங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பார்த்தா யார் வர போகிறாங்கன்னு நினச்சி சொன்னேன். பார்த்தா நிறையா பேர் நான் வரேன் நீ வரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு மேலே நான் கன்ஃபார்மாக வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நான் வந்து ஒரு சின்ன வண்டி தான் பிடிச்சிருந்தோம். அதில் 15 பேர் தான் வர முடிஞ்சிச்சு. அதில் முத முத அந்த 15 பேரை கூப்பிட்டு இன்றைக்கி மலை ஏறிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி மார்ச் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சிவராத்திரிக்கு அடுத்த நாள் அப்படின்றனால இந்த பகுதிகள் எல்லாமே அனுமதி தான். இன்றைக்கி அதான் சொல்லியிருக்கேன், அதாவது சிவராத்திரி, ஆடி அமாவாசை, சித்ரா பௌர்ணமி, தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த 5 நாளும் வந்து நம்ம எங்கிட்டு வந்தாலும் ஏற விட்டுருவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி புதுசாக அந்த 15 பேரோட மலை ஏறிக்கிட்டு இருக்கேன். ஒரு புது அனுபவமாக இருக்குது. அது எப்படி எனக்கு சொல்ல தெரியல. நான் வந்து நிறையா பேரோட இங்கே வந்திருக்கோம். அது எப்படின்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி எனக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருந்திருப்பாங்க. யார் மூலியமாக அப்படி தான் வந்திருப்பேன். அறிமுகமே இல்லாத ஒரு புது 15 பேர், அதுவும் நான் சொன்னோடனே நம்பி வந்துட்டாங்க. அவங்க கூட இப்போ நான் மலை ஏறி போய்கிட்டு இருக்கேன். இந்த தலையில் ஒரு 10 கிலோ அரிசி மூட்டை இருக்குது. அரிசி மூட்டைலாம் வந்து ரெகுலராக கொண்டு போகிறது தான். சரி வாங்க, நான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க அப்புறம் முன்னாடி போயிட்டாங்க. அந்த வந்த 15 பேரில் இவர் ஒரு ஆள். ப்ரோ, இவரை பார்த்துருப்பீங்க.
ஹாய் மக்களே, Hi hi hi.
நான் அது ப்ரிசிப்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்கும், ப்ரிசிப்ஷன் 65.
இந்த
நிறையா பழைய இடங்கள், இப்போ அந்த மாதிரி மலை trekking அப்புறம் வந்து vlog பண்ணி போட்டுக்கிட்டு இருப்பாப்புல. நமக்கு சீனியர் தான், ரொம்ப நாள் vlog பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம கூட அறிமுகமாகி நம்ம கூட நீ sathuragiri வந்துக்கிட்டு இருக்காரு. நான்
அதாவது இந்த புதுசாக நம்ம ஆள் ஒன்று தொடங்கியிருக்காரு, நம்ம பிரேம் ப்ரோ. ஒரு ட்ரிப்பு, ஒரு டூரிங் மாதிரி கூட்டிகிட்டு போகிறார் எல்லாத்தையும். ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி ஆரம்பிச்சு ஆர்கனைசராக ஆகிட்டார், டூர் கைடு ஆகிட்டார். அதுவும் வந்து நல்லா போகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.
என்னத்தையா கோர்த்து விட்டு போயிடாதீங்க.
புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, அதுவும் சதுரகிரியிலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. ரொம்ப நல்லா சக்ஸஸ் ஆகணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஒரு 20 பேருக்கு மேலே போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இவர் பெரிய பாரத்தையோடு வராரு.
பாரம் கிடையாது, வந்து சுமை கிடையாது, வந்து சுகம்.
இவருக்கு அது சுமை சுகம். ஆனால் எங்களை பொறுத்தவரை தனியாக நடக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அதுவும் சரியான ஒரு கிளைமேட் வந்து வெயில் உச்சியில் நிற்கு, வேர்த்து பாருங்கள். இவர் சட்டை ஏன் சட்டைலாம் தொப்பு தொப்புன்னு இருக்குது பாருங்கள். இதோட ஏறிக்கிட்டு இருக்கோம். வாங்க போய்கிட்டே இருப்போம்.
வாங்க போவோம். நம்ம கூட வந்தவங்க எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க. நான் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டே லேட் ஆகிக்கிட்டு இருக்கேன்.
பேசிக்கிட்டே இருப்பார்.
வாங்க போவோம்.
ஓ, உங்களுக்கு லேட்டாகுது.
இங்கே பாருங்க, வெயில் போட்டு பொழக்குது, ஒரு பொட்டு நடக்க முடியல. மணி 10:55 ஆகுது. நம்ம கூட வந்த பாய்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு முன்னாடி போயிட்டாங்க. நானும் அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வித்தியாசத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த அரிசி முடியை வேறு தூக்கிட்டு மூச்செல்லாம் வாங்குது. ஆனால் போக நல்லா தான் இருக்குது. அது வந்து குறையா சொல்லலாம், சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க கூட சேர்ந்து போக முடியல. அவங்க அப்புறம் ஒரு 10 நிமிஷம் டிஸ்டன்ஸில் முன்னாடி போயிட்டாங்க. வாங்க போய்க்கிடுவோம், எப்படின்னா போய் பிடிச்சிருவோம். இங்கே பாருங்க, வெயில் சரியான வெயில் போட்டு தாக்கிக்கிட்டு இருக்கு. அருவியை பாருங்க, குளிராட்டி அருவி, தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. குளிச்சதுக்கு அதுக்கும் தூக்கமாக வருது. இருந்தாலும் டைம் ஆகி போச்சு. மணி 1:10 ஆயிடுச்சு. காலையில் 9:10க்கு ஏற ஆரம்பித்தோம். இன்னொரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ள கோயிலுக்கு போய் ஆகணும், இல்லாட்டி லேட் ஆயிரும். சரி வாங்க போவோம். நம்ம டீம் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பூரா என்ன மேலே போக போக அறிமுகப்படுத்துகிற எல்லா பேரையும். ஏ எல்லா பேரையும் ஆய் சொல்லுங்க, வாங்க போவோம்.
ஹாய். போவா
நம்ம டீம் பூரா பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு. நான் வேறு அரிசியை தூக்கி என்கிட்ட ஏறிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணன் சரியான டேலண்ட்டுங்க அதெல்லாம். அப்பா
அப்பா அம்மா,
தலையில இருந்து கொஞ்சம் கூட ஆடாம ஏறாருங்க அவங்க.
அரிசியை தூக்கிட்டு ஏறுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. வெயில் வெயில் இல்லாட்டி ஓடிடலாம்.
காய்ஸ் அந்த வீடியோ எடுக்கணும் காய்ஸ்.
டீம் பூரா முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதா?
பாருங்க.
மணி 1:30 ஆயிடுச்சு. லேட் ஆகிக்கிட்டே இருக்குது. இன்னும் எவ்வளோ சீக்கிரத்தை போக முடியும்னு தெரில. ஆனால் எப்படியாச்சும் போய் தான் ஆகணும். இப்போ நம்ம போகிற இடம்லாம் உங்களுக்கு தெரியுதா? நம்ம சேனலில் பழைய வீடியோ பார்த்துருப்பீங்களா? பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதில் வந்து இப்போ நம்ம எங்கே போகிறோம் என்னன்றதெல்லாம் வந்து அந்த இடத்த பற்றி இன்னும் டீட்டெயிலாகவே சொல்லியிருப்பேன். அதை பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வந்து கரெக்டாக அந்த காட்டை தாண்டி கடைசி ஏற்றத்தில் ஏறி போய்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக இறக்கம் தான். நம்ம டீம் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு சிவராத்திரிக்கு அடுத்த நாள் அப்புறம் ஆள்லாம் இன்னும் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க பாருங்க.
இல்லாட்டி இந்த பக்கம் ஆள்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. இது வந்து சிவராத்திரிக்கு அடுத்த நாள் அப்படின்றனால நிறையா ஆள் போய்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, மணி 2 மணி ஆயிடுச்சு. 2 மணி கோயிலில் இருக்கணும்னு பிளான் பண்ணேன். ஆனால் மணி 2 மணி ஆகிப்போச்சு. ஆனால் எப்பவும் சொல்கிற மாதிரி sathuragiri வந்து எத்தனை தடவை வந்தாலும் அது இந்த தடவை வந்து எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மணிக்கு இருக்குது. எப்போயும் எல்லா பேரும் வாங்க அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு முன்னாடி போயிருவேன். இல்லை ஒரு நமக்கு தெரிஞ்சவங்க தான் வருவாங்க, அங்கங்கே நின்று சேர்ந்து போயிடுவோம். இந்த தடவை வந்து முதல் முறையாக வந்து எனக்கு தெரியாத புதுமுகங்கள் வந்து என் கூட முத முத வந்திருக்காங்க. அந்த instagramல போட்டிருந்ததை பார்த்து அப்போ கிட்டத்தட்ட என்னை சேர்த்து 15 பேர் வந்தோம். 15 பேரில் வந்து ஒரு 3 பேர் ஏற்கனவே முன்னாடி போயிட்டாங்க. இப்போ நாங்கள் இங்கே ஒரு 6 பேர் நிற்கிறோம். இன்னொரு 6 பேருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து அவங்க அப்புறம் நிப்பாட்டி நின்று கூட்டு போகிறதான் வந்து ஒரு மைண்டு பல பல மைண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் என்கிட்ட சேஃபாக போயிட்டு வந்துடணும் எப்படியாச்சும். அந்த முன்னாடி போன அந்த 3 பேரை மட்டும் பிடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் டாயம் எல்லாம் கரெக்டாயிரும். இதில் இன்னொரு பெரிய மேட்ரு என்னென்னா, நாங்கள் sathuragiri கோயிலுக்கு வரும்போது டிரைவர் ஒன்றும் எங்கள் கூட வரேன்ட்டார். தம்பி, நாங்கள் பல வருஷத்துக்கு முன்னாடி sathuragiri போயிருக்கேன், அதுக்கப்புறம் sathuragiri போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பே வரல, இந்த தடவை எனக்கு sathuragiri safari வந்திருக்கு, நானும் உங்க கூட சேர்ந்து மேலே வரவா தம்பி அப்படின்ட்டாரு. sathuragiri வரேன்னு சொல்கிறது வந்து வேணாமே நம்ம சொல்ல முடியாது, வாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அண்ணே வாங்கண்ணே அப்படின்ட்டேன். ஆனால் அந்த அண்ணன் வந்து இப்போ நம்மளோட கொஞ்சம் ஸ்லோவாக தான் மெதுவாக வராரு. ஆனால் அந்த அண்ணனை எப்படி நான் மேலே கூப்பிட்டு வர போகிறோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஐயோ அந்த அண்ணன் இவ்வளோ ஸ்லோவாக வராரு, நம்ம எல்லா பேரும் முன்னாடி போயிட்டாங்க, நம்ம எப்படி அந்த அண்ணனை கூப்பிட்டு வரோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ரெகுலராக என் கூட sathuragiri வர 2 பேர் தனியாக வந்துட்டாங்க. அவங்க பைக் எடுத்துகிட்டு இங்கே வந்துட்டாங்க. நாங்கள் தனியாக வேனில் இப்போ வேனை பார்த்துருப்பீங்களா, அந்த வேனில் நாங்கள் இங்கே வந்துட்டோம். அந்த ரெகுலராக என் கூட sathuragiri வருவாங்க, அவங்க 2 பேர் க்ளீனாக வந்துட்டாங்க. வந்து அந்த டிரைவர் எனக்கு பாடி கார்டு மாதிரி கூடயே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் பாடு க்ளீனாக வந்துக்கிட்டே இருக்கார் இப்போ. அவ்வளோதான். எங்களுக்கும் அவருக்கும் ஒரு கால் மணி நேரத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் டிஸ்டன்ஸில் வந்துக்கிட்டே இருக்கார். சரி, அவர் வரட்டும், அவரையும் கூப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
கடைசியாக எல்லாரையும் சந்திச்சாச்சு. சந்தித்து ஒரு 3:30 மணியை போல் கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். சுந்தரமகாலிங்கம், சந்திரமகாலிங்கம், சுந்தரமூர்த்தி மகாலிங்கம் எல்லா பேரும் நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நாங்கள் போன அந்த 3:30 மணிக்கு சுந்தரமகாலிங்கம் ஐயாவுக்கு வந்து அன்றைக்கி அமாவாசை பூஜை வேறு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் நல்லா சிறப்பான தரிசனம். தரிசனம் முடிச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டு அப்படியே மெதுவாக கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ மணி என்ன தெரியுமா ஆகுது? நாங்கள் நடுவில் நிறையா இடத்துல vlog எடுக்க முடியல. அப்படியே ஏன்னா நம்ம கூட வந்தவங்க அப்புறம் அந்த டீம் ஆர்கனைஸ் பண்ணுறதா இல்லை vlog எடுக்கிறதா, அது vlog எடுத்தோன்னா லேட் ஆயிடுது, முன்னாடி முன்னாடி போயிடுறாங்க. அதனால் நிறையா இடத்துல vlog எடுக்கலை. உங்களுக்கு வீடியோ வந்து கொஞ்சம் கண்டினியூட்டி இல்லாமலாம் இருந்திருக்கும். இப்போ மணி 8 ஆகுது. இந்நேரம் கீழே போயிருக்கணும், இன்னும் கீழே போகல, இன்னொரு 10 நிமிஷத்தில் போயிடுவேன். நம்ம கூட வந்து அதான் டிரைவர் அண்ணே வந்து இன்றைக்கி நம்ம கூட விருப்பப்பட்டு மேலே மலைக்கு வந்தார்.
ஆனால் அவர் பாவம், அவரால் இறங்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இறங்கிட்டு இருக்காரு. அவருக்காக தான் வெயிட்டிங்கு. இன்னொரு அரை மணி நேரத்தில் அவர் வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். நம்ம பாய்ஸ் ஒரு 2 பேர் பின்னாடி இருக்காங்க, 2-3 பேர் இருக்காங்க. அவர் வந்து டிரைவர் மெதுவாக கீழே இறங்கி கொண்டு வந்துருவாங்க. வேறு மற்ற ஆளுகள் எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. நம்ம அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்துட்டாங்கன்னா அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஒரு வழியாக எனக்கு தெரிஞ்சு நல்லபடியாக மேலே போய் கீழே வந்தாச்சு. என்ன டிரைவர் என்ன பாவம் கொஞ்சம் கஷ்டப்பட்டார். அவரோட வயசு அதெல்லாம் இருக்குது. அதனால் அது எல்லாம் மகாலிங்கம் செயல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம். இன்னும் நம்ம வண்டிக்கிட்ட போயிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு என்னன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் அடுத்தடுத்து sathuragiri வர விருப்பம் இருந்தால் எனக்கு instagram message பண்ணுங்கள். மாதம் மாதம் நம்ம sathuragiri வந்துக்கிட்டே தான் இருப்போம் அமாவாசை பௌர்ணமிக்கு. நீங்களும் வாய்ப்பு இருக்கனாலும் எங்கள் கூட சேர்ந்து வந்துருங்க. நம்ம போகிற பயணம் வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களால் மலை ஏற முடியுமா அப்படின்றத எனக்கு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. மலை ஏற முடியும், எனக்கு trekking இல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கன்ஃபார்மாக அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருங்க. நம்ம இன்னும் நிறைய இடங்கள் பயணிக்க போகிறோம். உங்களுக்கு அந்த மலை ஏற விருப்பமும் ஓரளவுக்கு ஒரு சலிக்காமல் ஏறக்கூடிய உடல் தகுதி இருந்தால் போதும். நம்ம இதுக்கப்புறம் ஏகப்பட்ட இடங்களை போய் சுற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்துடுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். instagram message பண்ணுங்கள். நம்மளோட whatsapp group link வந்து நான் கீழே போடுறேன், அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கே போனாலும் நான் அதில் அப்டேட் பண்ணுவேன். வாய்ப்பு இருக்கிறனால அப்படி அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி பாப்போம், போயிட்டு வரேன். நீங்கள் இதை கும்பிட்டுக்கோங்க. நம்ம வீடியோ நல்லபடியாக டெவலப் ஆகி வரணும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு உங்கள் நண்பர்கள் எல்லா பேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சார் நீங்கள் ஒரு 4 பேர் ஷேர் பண்ணீங்கன்னா இன்னொரு 10 பேர் புதுசாக பார்ப்பாங்க. அது வந்து அடியனுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி பார்ப்போம், போயிட்டு வரேன்.